அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் வம்சம் பிரசன ஜோதிடர் சுபமாரிமுத்து முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர் இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை நாம் செய்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்றோம் நீங்களும் செஞ்சு பார்த்து மற்றவங்களுக்கு சொல்லுங்க இதெல்லாம் எளிமையான பரிகாரத்தை இந்த உலகத்துல முன்னோர்கள் அந்த காலத்துல விதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க ஆனா அது எப்படி எடுத்து மக்களுக்கு சொல்றதுன்னு தான் மக்கள் ரொம்ப தத்தளிக்கிறாங்க அப்படி இருக்கும் காலகட்டங்கள்ல எப்படியாவது உங்களை வாழ வச்சு பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை அதற்காகத்தான் எளிமையான ஆதிகால பரிகாரம் இந்த ஆதிகால பரிகாரங்களெல்லாம் முன்னோர்கள் அதையா கையாண்டிருக்காங்க காலப்போக்கில் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு அதை விடக்கூடாது நம்மளை போல நிறைய மக்கள் ஆதிகால பரிகாரத்தை எடுத்து இந்த உலக மக்களுக்கு கொடுத்துட்டு போகணும் அதற்காக ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன் உங்கள் ஜாதக கட்டத்தில் நிறைய ஒன்பது ராசி அதாவது ஒன்பது கட் அதாவது ஒன்பது கிரகத்துங்கிறது பன்னெண்டு ராசிக்குள்ள ஒன்பது கிரக பாலியல் ஆனால் உங்கள் ஜாதகத்துல வக்கரமான கிரகங்கள் இருக்குமல்லவா ஐயா எனக்கு சனி வக்கரம் குரு வக்கரம் அதே போல் எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு சுக்கரன் வக்கரமா இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த வக்கரமான கிரகமெல்லாம் என்னை ஏதாவது பண்ணிடுமா அப்படின்னு உங்களுக்குள்ள வக்கரம்னா அது வேசில் போகுமா பக்கரம்னா ரிவேர்ஸில் போகுமா பாதி பாதி ராசி கட்டத்துல இது வேலை செய்யும் பாதி இந்த பக்கம் வேலை செய்யுமா இப்படி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்குது பிறக்கும்போது சூரியன் இருந்து அஞ்சரை ராசிக்கு மேலேயே ஆறு ஏழு எட்டு ஒன்பதுக்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது பக்கரம் தான் அப்படி எண்ணி வச்சுக்கோங்க எப்பவுமே சூரியன்ல இருந்து அஞ்சரை ராசிக்கு மேல கிரகம் இருந்தாலும் சூரியன் இருந்து அஞ்சு வரைக்கும் அது வக்கரம் அஞ்சு பதினஞ்சு டிகிரிக்கு மேல எந்த கிரகமா இருந்தாலும் பாருங்க இந்த ஒன்பதுக்கு மேல பத்துக்கு போன இதுக்குள்ள ஒன்பதுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் சூரியனுக்கு அது வக்கரகதி தான் அப்ப இந்த வக்கரம் அந்த கிரகங்கள் எல்லாம் விக்கிரகம் போல வேலை செய்யுமா அப்ப வக்கர கிரகம் விக்கிரகம்னா என்ன விக்கிரகம் என்பது என்னன்னா சுவாமியுடைய சில அது அங்கேயேதான் இருக்கும் அது வேலை செய்யாது நாம தான் அதுக்கு வேலை செய்யணும் அதுக்கப்புறம் தான் அதுக்கிட்ட இருந்து பவரை வாங்க முடியும் அப்போ விக்கிரகம் போல வேலை செய்யணும்னா விக்கிரகம் என்ன பண்ணணும் அமைதியாக உட்கார்ந்துக்கும் அது போல வக்கரமான கிரகம் வேலை செய்யாது அப்ப நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் தேடணும்னு பண்ணலாம் அதுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது உங்க ஜாதக ராசி கட்டத்துல ஒரு கிரகம் பக்கரமாக இருந்தாலும் சரி ரெண்டு கிரக பக்கரமா இருந்தாலும் சரி நாலு கிரகம் மூணு கிரக பக்கரமா இருந்தாலும் சரி பக்கரம் இல்லாத கிரகங்கள் செயல்பாட்டுக்கு சரி பக்கரம் உள்ள கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு கோயில் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பக்கர தோசை நிவர்த்தியார் என்ன கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் திருவக்கரை வக்கரகாளியம்மன்னே சொல்லி ஒரு கோவில் இருக்கு விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை வக்கரகாளியம்மன் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோவில் அந்த வக்கரகாளியம்மனுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழ மாலை வாங்கி போட்டு உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த கோயில சாமி கும்பிட்டு ஜாதகத்தை மடியில வச்சு எனக்கு வக்கர நிவர்த்தி ஆயிரணும் இன்னையோட எனக்கு வக்கர தோஷம் நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி சாமி கும்பிட்டு நீங்க கொஞ்ச நேரம் மன அமைதியோட உட்காருங்க உங்க ஜாதகத்துல இருக்கிற எல்லா வக்கரமான கிரகம் வைத்தரிசன காமிச்ச கிரகம் எல்லா தோஷம் கூட விட்டு போயிரு தெய்வ ஆலயத்துக்கு போறது தவறு இல்லை ஆனா நீங்க எந்த ஆலயத்துக்கு போனா நல்லது நடக்குன்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா அந்த கோவில்ல என்ன ஒரு அற்புதம்னு கேட்டீங்கன்னா குண்டலி சித்தர் குண்டலி சித்தருடைய ஒரிஜினல் சமாதி அங்கே இருக்கு நம்மளுக்கு யாருக்கெல்லாம் ஆக்னயம் துரியம் இது எல்லாம் ஆக்டிவேட் ஆகாம இருக்குதோ அதையெல்லாம் சரிப்படுத்துறதுக்காகத்தான் குண்டலி சித்தர் ஆசன வாயிலுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய இடம் இந்த மூலம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் குண்டலி சித்தர் வந்து அங்கே ஜீவசமாதின்னு தவம் பண்ணி நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அதனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சரீரம் தோஷம் எல்லாம் நிவர்த்தியாரு அதுக்கு வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு தான் நீங்க போயிட்டு வரணும் அது நல்லா மறந்துடாதீங்க விழுப்புரம் மாவட்டம் தான் பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் அங்க திருவக்கரை வக்கரகாளியம்மன் நெட்ல சர்ச் பண்ணுங்க இந்த கோவிலுடைய கூகுள் மேப் வரும் அதை பிடிச்சு எப்படியாவது ஒரு முறை அந்த கோயிலுக்கு உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் அங்க வச்சு கும்பிட்டு வாங்க அன்னையோட உங்களுடைய பிரச்சனை சார்வை இதை நான் நிறைய சொல்லியிருக்கேன் மக்களுக்கு நிறைய பேர் போயிட்டு வர்றாங்க வக்கர நிபர்த்தி ஆகிட்டாலே போதும் ஏன்னா ஒரு ஜாதகத்தில் குரு வக்கரமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அவருக்கு குரு திசை நடக்குது அப்போ வக்கரமான கிரகம் வைத்தறிச்சல் காமிக்குது அப்போ என்ன சொன்னாலும் அவருக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யுது அப்போ என்ன காரணம் அது வக்கரமான கிரகம் இதுவேசர் வேலை செய்யுது அப்போ இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா இதுக்கும் கூட அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து அதுக்கு பேரே வக்கரகாலியம் பேர் வச்சு பிரதிஷ்டை பண்ணி ஐயாயிரம் வருஷம் பூஜை அனுஷ்டானங்கள் பண்ணி அந்த கோயில் அவ்வளவு ஒரு வைப்ரேஷனோடு இருக்கு போய் பாருங்க வாழ்க்கையில ஒரு முறை தான் நீங்க போகணும் ஒரு கோடி தோசை நிபர்த்தியாக அந்த கோயில அவ்வளோ பெரிய வைப்ரேஷனோடு இருக்கு அந்த சாமி பார்த்தாலே பிரமிச்சு போயிருவீங்க அப்படி ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் ஒரு வைப்ரேஷன் பூஜை அனுஷ்டானங்கள் அஞ்சு கால பூஜை நடந்துக்கிட்டே இருக்குது காலையில எப்பவுமே வக்கரமான கிரகம் இதில் இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க அதிகமா வந்து வக்கர காளி போய் பார்க்கறது எப்பவுமே ராகு காலத்துகளில் போய் பார்க்கறது விசேஷம் செவ்வாய்க்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு போய் பார்க்கறது ரொம்ப விசேஷம் இதெல்லாம் நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம் எனக்கு எந்த கிரக வக்கரமா இருக்குது குரு வக்கரமாக இருக்குது நம்ம வியாழக்கிழமை தான் போகணுமா எனக்கு செவ்வாய் வக்கரமா இருக்குது செவ்வாய்க்கிழமை தான் போ அப்படியெல்லாம் இல்லை செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலங்களும் இந்த காலங்கள்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பக்காவா வேலை செய்யும் நீங்க போய் பாருங்க உண்மையாலுமே எங்களோட வாழ்க்கையில் நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு தொழில் நல்லா இருக்குது என்னுடைய குடும்பம் இன்னைக்கு நல்லா சேர்ந்துருச்சு பகச்ச குடும்பம்லாம் இன்னைக்கு ஒன்று சேர்ந்துட்டாங்க என் அண்ணன் தம்பி எல்லாம் சொத்து பிரச்சனையெல்லாம் இருந்தது இப்போ எல்லாரும் ஆளுக்காளு அவங்கவுங்க சொத்துக்களை கொடுத்து நல்லா இருக்கிறோம் தொழில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கேன் குழந்தை கிடைக்காம இருந்துச்சு எனக்கு குழந்தை கன்சீவ் ஆகிடுச்சி கல்யாணமே எனக்கு நடக்கலை எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சி என் மனைவி என்னை விட்டு போகிற மாதிரி இருந்துச்சு இப்போ நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம் இப்படியெல்லாம் நிறைய அந்த காரியங்கள் நடக்கும் ஒரு முறை நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க இது உங்களுக்கு பாருங்க இந்த பரிகாரத்தை ஜாதகம் பார்க்காமலே உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கா உங்க ஜாதகத்தை பார்த்து எங்கிட்ட வந்து தெரிஞ்சு ஒரு கிரகம் குரு திசை குருன்னு குரு வக்கரமா இருக்குதுங்க உங்களுக்கு வக்கர திசை நடக்குது அதனால இந்த வக்கர திசையில எல்லாமே ஆப்போசிட்டா நடக்குதுன்னு நான் சொல்லி அதுக்கப்புறம் நீங்க என்னை பார்த்துட்டு வந்து தெரிஞ்சு அப்புறம் நீங்க அந்த வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு போறக்கு பார்த்துல அவங்கவுங்க வீட்டில் நீங்கள் அவங்கவங்க இருக்கிறீங்க இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து எந்த கிரக வக்கரமாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டா நீங்கள் வக்கரகாளியம் கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்போ ஜாதகமே நீங்கள் பார்க்காம அளவுக்கு இன்னைக்கு பரிகாரம் உங்களுக்கு கிடச்சி போச்சு நீங்கள் எங்களை ஜாதகம் பார்க்கவே இல்லை ஆனால் உங்களுக்கு பரிகாரம் கிடைச்சிருச்சு அப்போ அது நீங்கள் செய்த புண்ணியம் தானே அப்போ இந்த பதிவுக்குள்ள நிறைய காசு இல்லாத பரிகாரமும் எளிமையான பரிகாரமும் சில பேருத்துக்கு ஜாதகம் பார்க்காமலே பரிகாரம் கிடைச்சிருக்கு சில பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்க வந்து பரிகாரம் கிடைக்குது அது அவங்கவுங்களுடைய செய்த பாப புண்ணியத்தை பொறுத்து தானே அதனால இன்னைக்கு பாருங்க குண்டலி சித்தருடைய ஜீவ சமாதியுடைய ஆலயத்துல ஒரு மகானுடைய சக்தி மகத்தான சக்தி போய் கும்பிட்டு வந்து பாருங்க அசுர வளர்ச்சிக்கு நீங்க போயிருவீங்க தைரியமா போயிட்டு வாங்க உங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் கோரிக்கை இருக்குதோ எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி நாலு மூளை மஞ்சள் தொடச்சு அந்த வக்கார காலையம்மனுடைய பாதத்துல கொண்டு நீங்க ஜாதகத்தை வைக்கும் போது இதையும் உண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது கடவுளே இது எல்லாத்தையும் நீயே படிச்சு பார்த்து தீர்த்து கொடுத்துருன்னு சொல்லிருங்க அவ்வளவுதான் வேலை பாருங்க ரொம்ப அற்புதமா இருப்பேன் வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் நீங்க அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன் முப்பது ஆண்டு காலம் அந்த ஜோதிடத்துறையில இருந்து ஆயிரம் பரிகாரம் நெருங்கிருச்சு அப்ப இவ்வளவு பரிகாரம் உலகத்துக்கு கொடுத்துருக்கேன் சமர்பணமா கொடுத்திருக்கேன் சுபமாரிமுத்து போட்டீங்கனாலும் ஊர் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் உங்கள் சுப மாரிமுத்து நன்றி வணக்கம்